இது அபு மரியம்ங்கிற சகோதரர் தான் இந்த கேள்வியும் கேட்குறாரு. என்ன கேட்குறேன்னா, ஒரு பெரிய ஹதீஸையை சொல்லி அதை பற்றி விவரம் கேட்குறார். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பள்ளிவாசலில் இருந்தோம். அவர்கள் எழுந்ததும் நாங்களும் எழுந்தோம். அவர்கள் பள்ளிவாசலின் மையப்பகுதிக்கு வந்த பொழுது அவர்களை கண்ட ஒருவர் அவர்களின் பின்புறம் இருந்து மேலாடியை இழுத்தார். அவர்களின் மேலாடை முரட்டு துணியாக இருந்ததால் அவர்களின் பிடரி சிவந்து விட்டது. முகம்மதே, எனது இரு ஒட்டகங்கள் நிறைய பொருட்களை தருவீராக. உமது செல்வத்திலிருந்தோ உமது தகப்பனாரின் செல்வத்திலிருந்தோ நீ தரப்போவதில்லை என்று அந்த மனிதர் கூறினார். இழுத்து கொண்டிருக்கும் என் மேலாடியை விடும் வரை பொருட்களை தரமாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நான் விடமாட்டேன் என்று அவர் கூறினார். இவ்வாறு மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது மூன்று முறையும் அவர் விடமாட்டேன் என்றார். அந்த கிரம் கிராமவாசியின் கூற்றை நாங்கள் செவியுற்ற போது அவரை நோக்கி விரைந்தோம். நான் அனுமதிக்கும் வரை தமது இடத்தை விட்டு யாரும் நகரக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பின்னர் கூட்டத்தில் இருந்த ஒருவரை நோக்கி, இவரது ஒரு ஒட்டகத்தில் கோதுமையையும் இன்னொரு ஒட்டகத்தில் பேரீச்சம்பழத்தையும் ஏற்றி அனுப்புவீராக என்றார்கள். பின்னர் மக்களை நோக்கி புறப்படுங்கள் என்றார்கள். அப்படிங்கிற ஹதீஸு அந்த ஹதீஸ் வந்து நசையி அபுதாவுத் அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க. இந்த இதில் இந்த ஹதீஸுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு கேட்டால், இது பலவீனமான ஹதீஸ்ன்னு நோட் போட்டு எழுதியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் படிச்சிருக்கிறார். ஹதீஸுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பில் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு கீழே குறிப்பு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டால், இது பலவீனமான ஹதீஸ் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது சரியான ஹதீஸ் இல்லையா அதான் கேட்குறார். இதை வந்து அபு ஹுரைரா அறிவிப்பதாக இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அபு ஹுரைராட்டிருந்து யார் அறிவிக்கிறார்னு கேட்டால், ஹிலால் என்பவர் அறிவிக்கிறார். ஹிலால் என்பவரிடமிருந்து அவருடைய மகன் முகமது அறிவிக்கிறார். அப்போ முகமது பின் ஹிலால் என்பவர் வந்து தந்தை வழியாகவும் அந்த தந்தை வந்து அபு ஹுரைரா வழியாகவும் அறிவிப்பதாக இந்த இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெற்று இருக்கிறது. அதனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது இந்த இவருடைய தந்தை வழியாகன்ற வரதுல ஹிலால் அவர் யார் அப்படின்னு அகமது இமாம்கிட்ட கேட்கும் பொழுது, லா ஆரிஃபுஹு, அவர் நமக்கு தெரியாது, யாருன்னு தெரியலை அப்படின்னு அவர் சொல்கிறார். அதே மாதிரி வந்து இவரை பற்றி அபு ஹாத்தம் ராசிட்ட கேட்கும்போது, அபுஹு லைசபி மஷஹூரின், முகமது பின் ஹிலால் ஒரு நல்ல ஆள் தான், ஆனால் அவங்க தந்தைன்னு வர்றார்ல அவர் லைசபி மஷஹூரின் அறியப்பட்டவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த சம்பவம் அப்படி இதே மாதிரியான அதிசை சொல்வதாக இருந்தால், இது வந்து மூணு சட்டையை பிடிச்சி இழுத்தார், மூணு தடவை ரசூல்லா போராடினாங்க, அப்போ விடமாட்டேன்ட்டார் அப்படிங்கிற விவரத்தோடு வரக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து முகமது பின் ஹிலால் ஹிலால் என்பவர் அறிவிக்கிறார்ல, அந்த ஹிலால் என்ற ஒரு ஆள் வந்து அறியப்படாதவராக இருக்கிறார். யாருங்கிற ஒரு டீட்டெயில் கிடைக்காத ஒரு ஆளாக இருக்கிற காரணத்தினால இது வந்து சரியான ஹதீஸ் இல்லை அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறது சரிதான், சரியான ஹதீஸ் இல்லை தான். ஆனாலும் கூட இது இதில் இந்த கருத்தில் ஒரு முக்கியமான அம்சம் மட்டும் இடம்பெற்றிருக்கக்கூடிய இது இதே சம்பவம் தான். இதில் உள்ள பல விஷயங்கள் இல்லாமல் முக்கியமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து இருக்கிறது புகாரியில். அது சரியானதாக இருக்கிறது. அதில் என்ன அதில் என்னென்னலாம் இல்லாமல் இருக்குன்னு கேட்டால், அது அது முழுசாக சொல்வதாக இருந்தால் அனசு சொல்கிறாங்க, இது புகாரில் ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ். குன்த் அம்ஷி மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாவோடு நான் நடந்து போய் கொண்டிருந்தேன். ஓ அலைஹி புருதுன் நஜ்ரானியும், நஜ்ரான் தேசத்தில் நெய்யப்பட்ட ஒரு மேலாடை அவர்கள் மீது கிடந்தது. கலீலுல் ஹாஷியத்தி, அதனுடைய ஓரப்பகுதி ரொம்ப கடுமையாக திக்காக இருக்கும், ஒரு மடித்து தைச்சிருப்பாங்க போல இருக்குது. ஓரப்பகுதி கடுமையாக இருந்த நிலையில் ஒரு நஜ்ரான் நாட்டில் நெய்யப்பட்ட மேலாடை போர்த்திருந்தார்கள். அப்போ அதர கஹு ஆராபியும், அவர்களை ஒரு கிராமவாசி அடைந்து ஜதப பி ரிதாயிஹி ஜபதத்தன் சதீதத்தன், கடுமையான முறையில் மேலாடை போய் இழுக்கிறார். இழுத்தவுடனே இப்போ நலர்த்து இலா சஃபகத்தி ஆத்திகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தோல் புஜத்தை நான் பார்க்கிறேன். ஓ கது அசரத் பிஹா ஹாஷியத்து ரிதாயி மின் சித்தத்தி ஜபதத்தி, இந்த ஆள் கடுமையாக இழுத்த காரணத்தினால அந்த தோல் புஜம் கன்றி போயிருச்சு. இழுத்த வேகத்தில் அப்படி செக்க செவன் இருப்பாங்களா, அந்த கடினமான போர்வை போர்வையுடைய ஓரமெல்லாம் கடுமையாக இருக்குது. அந்த இதை வந்து அந்த ஓரம் இழுத்த காரணத்தினால ரசூலுல்லாவுக்கு அந்த மேனியில் என்ன செய்கிறது, லேசாக கன்றி போன விஷயத்தை நானே பார்த்தேன் அப்படிங்கிறாரு அனசு. அப்புறம் சும்மா கால அந்த மனிதர் சொல்லுகிறாரு, யா முஹம்மத், முஹம்மது முர்லி மின் மாலில்லா இல்லது இந்த க உம்மிடத்தில் இருக்கிற அல்லாவுடைய செல்வத்தை வந்து தருமாறு எனக்கு கட்டளையிடுவீராக, எனக்கு ஏதாவது கூட ஓங்காசனம் கேட்கலங்கிறார்ல, அந்த கருத்து தான். அல்லாவுடைய செல்வத்தை கொடுன்னு கேட்குறார். ஃபல்தபத்த இலைஹி ஃபலஹிக்க, ரசூல் அவரை நோக்கி இப்படி திரும்பி பார்த்து விட்டு சிரித்தார்கள். சும்மா அமரலகு பியாத்தாயின், பிறகு அவருக்கு கொடுக்குமாறு கட்டளையிட்டார்கள்னு வருது. இதுவும் அதுவும் டிட்டோ ஒரே சம்பவம் தான் இருக்குது. அதில் என்ன வருதுன்னா, மூணு தடவை புட்டிச்சு இழுத்து விடுன்னு சொல்லி விட மாட்டேன்னு சொல்லி அந்த விஷயம் மட்டும்தான் அதில் கூடுதலாக இருக்கிறது. அந்த விஷயம் இந்த அதிசயில் இல்லை. பிடிச்சி இழுத்தாருங்கிற அளவுக்கு அது கரெக்டான சம்பவம் தான். பிடித்து இழுத்தார், ரசூல்லாட்ட நினைஞ்சார், உன் காசை கேட்கல அல்லாவுடைய காசை கேட்குறேன்னு சொல்லி கேட்குறாரு. ரசூல்லாவை சிரித்துட்டு நினைஞ்சாங்க கொடுக்க சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் புகாரியில் ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டுலையும் இருக்கிறது, ஐயாயிரத்தி எட்நூற்றி ஒம்போதுலையும் இருக்கிறது. நீங்கள் அந்த ஹதீஸை சொல்வதற்கு பதிலாக இந்த ஹதீஸை சொல்லலாம். இதில் என்ன மைனஸ் ஆயிருக்குன்னு கேட்டால், அந்த பிடிச்சி வச்சுக்கிட்டு விட மாட்டேன்டார்ல, மூணு தடவை ரசூல்லா கேட்டு மூணு தடவை விட மாட்டேன்னு சொன்ன அந்த செய்தியும் சஹாபாக்கள்லாம் அவர் அடிக்க வந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் அது இதில் இல்லாமல் இருக்கிறது. அதை கழிச்சிட்டு நீங்கள் இதை சொல்லலாம். இதே சம்பவம் தான், அதை கழிச்சிட்டு என்ன செய்யலாம், இதே மாதிரியான ரெண்டு ஒட்டகத்தை நிறைய கொடுத்தாங்கன்னு வருதுல்ல, அது இதில் இல்லை, கொடுக்கும்படி கட்டளையிட்டார்கள்னு வருகிறது. அதனால் நம்ம அதிசா இது சம்பந்தமாக நீங்கள் மக்களுக்கு தெரிவிப்பதாக இருந்தால் புகாரி ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டையும் ஐயாயிரத்தி எட்நூற்றி ஒம்போதையும் நம்ம என்ன செய்யலாம், சொல்லிக்கொள்ளலாம்.